World's biggest astrology community in Tamil. Online Astro T V, வாழ்வின் வெளிச்சம்.
ஆன்லைன் ஆஸ்ட்ரோ டிவியை கண்டு மகிழுங்கள்.
அனைவருக்கும் வணக்கம். எல்லோருக்கும் எல்லாம் கிடைக்கட்டும். ஆன்லைன் ஆஸ்ட்ரோ டிவி நேயர்களுக்கும் தர்மசாஸ்திரா ஜோதிட வித்யானுடைய மாணவர்களுக்கும் என் இனிய காலை வணக்கங்கள். திருமண பொருத்த திறவுகோல் அப்படின்ற ஒரு அற்புதமான ஒரு தலைப்பின் கீழே தினசரி பல பதிவுகளை நம்ம பார்த்துட்டு வந்துட்டு இருக்கிறோம். இன்றைக்கி நம்ம பார்க்கக்கூடிய ஒரு முக்கியமான ஒரு பதிவு செவ்வாய் தோஷம். பொதுவாக இன்றைக்கி இருக்கக்கூடிய மக்கள் மிகப்பெரிய ஒரு பாதிப்புக்குள்ளாகிறாங்க அப்படின்னா அந்த செவ்வாய் தோஷத்தை வச்சு உடைய ஒரு நம்பிக்கையின் அடிப்படையில் தான். ஓகேங்களா? இந்த செவ்வாய் தோஷம் என்னதான் பண்ணோம்? நாங்களும் பல மேடைகளில் பேசியிருக்கோம், பல கருத்தரங்களில் சொல்லியிருக்கிறோம். அதே போல் என்னுடைய மாணவர்களுக்கு ஒவ்வொரு வகுப்பிலும் அதை அதுக்கான பாதிப்புகளை வந்து விளக்கியிருக்கோம். பொதுவாக நம்ம என்ன சொல்கிறோம் அப்படின்னா, செவ்வாய் தோஷம் என்று சொல்லக்கூடியது வந்து பார்த்திங்க அப்படின்னா, லக்னத்திற்கு இரண்டாம் இடம், நான்காம் இடம், ஏழாம் இடம், எட்டாம் இடம், பன்னிரெண்டாம் இடம். சந்திரனுக்கு இரண்டு, நாலு, ஏழு, எட்டு, பன்னிரெண்டு, சுக்கிரனுக்கு இரண்டு, நாலு, ஏழு, எட்டு, பன்னிரெண்டு. இந்த மாதிரி இந்த இடங்கள் எல்லாம் செவ்வாய் பகவான் இருந்தால் அது வந்து அந்த ஜாதகருக்கு ஏதோ ஒரு வகையில் ஒரு தோஷத்தை கொடுக்கறதாக நம்மளுடைய நூல்களில் இருக்குது. சார், செவ்வாய்னா யார் சார்? முதல்ல அதை நீங்கள் வந்து புரிஞ்சுக்கணும். செவ்வாய் என்பவர் ஒரு போர் கிரகம், கரடுமுரடான கிரகம், எடுத்தேன் கவுத்தன்ற விஷயத்தை செய்யக்கூடிய ஒரு நபர். ஓகேங்களா? வேகமான ஒரு நபர், துருதுருன்னு இருக்கக்கூடிய நபர், உடனே செய்யணுன்ற ஒரு அவசர புத்தி உள்ள ஒரு நபர். ஸோ இந்த நபர் அந்த நம்மளுடைய ஜாதகத்தில் எந்த இடத்துல இருந்திருந்தாலும் அந்த இடம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா சிறு பாதிப்புகளை கொடுக்கும் என்பது நிதர்சனமான உண்மை. ஓகேங்களா? இப்போ உதாரணத்துக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா, இரண்டாம் இட செவ்வாய் என்ன பண்ணும்? ரெண்டாம் இட செவ்வாய் என்பது காரசாரமாக பேசும், கடுமையாக ஹர்ட் பண்ணுற மாதிரி, அடுத்தவங்க ஈஸியாக வந்து மனசு சங்கடம் பண்ணுற மாதிரியான சூழ்நிலையை பேசிடும். ஓகேங்களா? டக்குன்னு வார்த்தை பெற்றும். அதே மாதிரி அவருடைய வார்த்தைகள் வந்து வேகமாக பேசுவாங்க, சரளமாக பேசுவாங்க, வேகமாக பேசுவாங்க. இது ரெண்டாம் இடத்துடைய செவ்வாயுடைய தன்மை. இதே போல் நான்காம் இட செவ்வாய் காலச்சக்கரத்தின் நாலாம் இடத்துல வந்து பார்த்தீங்க அப்படின்னா செவ்வாய் பகவான் நீசமாகிறார். அப்போ என்ன ஆகும் அப்படின்னா, ஒரு அம்மாவுடைய அன்புக்கு முழுமையாக இயங்கக்கூடிய செவ்வாயாக தான் அங்கே இருப்பார் ஒழிய, அந்த அம்மாவுடைய அன்பை தன்னுடைய கணவன்கிட்டையும் அதே மாதிரி இருக்கணும்னு இயங்கக்கூடிய ஒரு நபராக இருக்க இருக்கக்கூடிய நபராக தான் இந்த செவ்வாய் பகவான் இருப்பார். இப்போ இந்த செவ்வாய் பகவான் பாதிப்பாரா அப்படின்னா, நான்காம் இட செவ்வாய்க்கு வந்து அதோடைய தன்மை குறைவு. இரண்டாம் இட செவ்வாய் வந்து பார்த்திங்கன்னா அதோடைய தன்மை கொஞ்சம் அதிகம். அது வாய்ப்பேச்சில் வல்லவர்கள்னு சொல்லுவாங்க இல்லையா, அது இரண்டாம் இட செவ்வாய். நான்காம் இட செவ்வாய் வந்து சொத்து சார்ந்த பிரச்சனைகளை கொடுக்கும். தாய் விட்டு எதிர்பார்த்த ஒரு விஷயத்தை தன்னுடைய துணையிடம் எதிர்பார்க்கும்.
அடுத்தது ஏழாம் இட செவ்வாய். இருக்கிறதுலேயே ரொம்ப ரொம்ப நம்ம பார்த்து சூதானமாக நம்ம பொருத்தம் பார்க்கக்கூடிய செவ்வாய் வந்து ஏழாம் இட செவ்வாய் தான். இந்த செவ்வாய் வந்து ஏழாம் இடம் என்பது தாம்பத்திய ஸ்தானத்திலேயே இருக்கிறதுனால, இது ஒரு கரடு முரடான கிரகம் அப்படின்றதுனால இந்த ஏழாம் இட செவ்வாய் ஆய்வுகளின் அடிப்படையில் மட்டும்தான் நம்ம பொருத்தணும். ஓகேங்களா? இதில் விதிவிலக்குகள் நிறையா இருக்குங்க. ஓகேங்களா? விதிவிலக்குகள் நிறையா இருக்குது. செவ்வாய் வந்து அது விதிவிலக்கு பின்னாடி சொல்கிறேன் நான். அதே போல் எட்டாம் இட செவ்வாய். எட்டாம் இட செவ்வாய் எப்படின்னா, ஒரு ஒரு ரோட்டில் வந்து ஒருத்தர் நம்மளுடைய எதிரி வரானா ஒதுங்கி போகக்கூடிய செவ்வாய் எட்டாம் இட செவ்வாய், மறைந்து வாழக்கூடிய செவ்வாய் எட்டாம் இட செவ்வாய். ஓகேங்களா? இவருடைய வீரம், பயம், பயந்தாங்குழித்தனம் சொல்கிறோம் இல்லையா, அந்த மாதிரி தனக்குள்ளே வந்து இருக்கும், அதை வந்து வெளிப்படுத்தவே முடியாது, பயந்துக்குவாங்க. அப்போ எட்டாம் இட செவ்வாய் அப்படியே நேர் ஆப்போசிட், செவ்வாயோட குணங்களுக்கு நேர் ஆப்போசிட்டாக இருக்கக்கூடிய செவ்வாய் வந்து எட்டாம் இட செவ்வாயாக இருக்கும். ஓகேங்களா? இவங்களுக்கு ஆயுள் ஸ்தானத்தில் செவ்வாய் இருக்கிறதுனால கொஞ்சம் நம்ம வந்து அதை நல்லா ஆய்வு ஆய்வுகள் பண்ணிக்கணும். ஓகேங்களா? இப்போ என்னோட ஜாதகத்தில் எட்டாம் இட செவ்வாயெல்லாம் வந்து இருக்கிறது போது ரொம்ப ரொம்ப கேர்ஃபுல்லாக ஆய்வுகள் பண்ணணும். ஓகேங்களா? அடுத்தது பன்னிரெண்டாம் இட செவ்வாய். பன்னிரெண்டாம் இட செவ்வாய்ங்கிறது அயனசயன போகஸ்தானத்திலேயே இருக்கிறதுனால, ஓகேங்களா, அது வந்து ஒரு ஒரு கடுமையான, ஓகேங்களா, எப்பயுமே வந்து தன்னுடைய துணை பக்கத்துலேயே இருக்கணுன்ற ஒரு எண்ணத்தை உருவாக்கக்கூடிய அமைப்பு இந்த பன்னெண்டாம் இட செவ்வாய் உருவாக்கி கொடுக்கும். ரைட்டுங்களா? இப்போ இந்த செவ்வாய்க்கு நிவர்த்தி என்ன சார் அப்படின்னு பார்க்கும்போது, செவ்வாய் எங்கெங்கெல்லாம் வந்து தன்னை தோஷமாக கொடுக்குறார் அப்படின்னா, எப்பயுமே செவ்வாய் அளவுக்கு அதிகமாக இருந்தால் தோஷம், அளவை விட குறைவாக இருந்தால் தோஷம், இதுதான். அப்போ நாலாம் இடத்துலையும் எட்டாம் இடத்துலையும் அளவோட குறைவாகவும், ஏழாம் இடத்துலையும் பன்னிரெண்டாம் இடத்துலையும் அளவை விட அதிகமாகவும் இருக்கக்கூடிய அமைப்பு. ரெண்டாம் இடம் வாய்ப்பேச்சில் வல்லவராக இருக்கக்கூடிய அமைப்பு. இதுதான் செவ்வாயோடைய தன்மைங்க. இப்போ இந்த செவ்வாய்க்கு பார்க்கும்போது செவ்வாயை குரு பார்த்தாலோ, யார் குரு அப்படின்றது வந்து பார்த்திங்கன்னா செவ்வாயை பார்த்தாலோ, ஓகேவா, இதுக்கு செவ்வாயோட சேர்ந்தாலோ, செவ்வாய் குருவோட நட்சத்திரத்தில் இருந்தாலோ, முதல்ல அதோடைய தன்னை தோஷத்தை வந்து சமநிலைப்படுத்திக்கும். ஓகேங்களா? அது வந்து கண்டிப்பாக வந்து எந்த விதமான ஒரு பெரிய ஒரு மைனஸையும் கொடுக்க போகிறது கிடையாது. அதே போல் வந்து பார்த்திங்கன்னா எந்த ஒரு குழந்தையாக இருந்தாலும் சரி, அது எவ்வளோ பெரிய முரடனாக இருந்தாலும் சரி, அந்த குழந்தை தன்னோட தாய்கிட்ட வந்து அடங்கி தான் போகணும். தாயை போய் அடிக்க முடியாது, இது பண்ண முடியாது. அப்போ தாய்க்கு வந்து அது முரடனாக இருந்தாலும் அது குழந்தை தான், அவங்களுடைய மகன் தான். அதனால் இந்த செவ்வாய் அடுத்ததாக கட்டுப்படக்கூடிய இன்னொரு இன்னொரு அமைப்பு வந்து சந்திரன் கிட்ட. ஸோ செவ்வாய்க்கு கேந்திரங்களில், ஓகேங்களா, செவ்வாய்க்கு ஒன்று நாலு ஏழு பத்தில் சந்திரன் இருக்கக்கூடிய அமைப்பு, செவ்வாய் சந்திரனை பார்க்கக்கூடிய ஒரு அமைப்பு, செவ்வாய் சந்திரனுடைய சேர்ந்திருக்கக்கூடிய அமைப்பு, செவ்வாய் சந்திரனுடைய நட்சத்திரத்தில் இருக்கக்கூடிய அமைப்பு, இது எல்லாம் தோஷத்தை சமநிலைப்படுத்திக் கொள்ளும். ஓகேங்களா? அதே போல் வந்து பார்த்திங்கன்னா இந்த செவ்வாய் எப்பயுமே காலச்சக்கரத்தில் முதல் ராசியான செவ்வாய் தன்னுடைய வீட்டை யாருக்கு கொடுத்துருக்காருன்னா சு சூரியனுக்கு கொடுத்துருக்காரு. ஏன்னா சூரியன் உச்சம் பெறக்கூடிய ராசி வந்து மேஷம். அப்போ இந்த செவ்வாய் தன்னுடைய எவ்வளோ பெரிய பலசாமியாக இருந்தாலும் சரி, அவர் ஒரு போர்ப்படை தளபதி மட்டுமே, அவர் ராஜா கிடையாது. ராஜா என்பவன் சூரியன் மட்டும்தான். ஸோ தளபதி எப்பயுமே ராஜாவுக்கு வந்து கட்டுப்பட்டவராக தான் இருக்க முடியும். அதன் அடிப்படையில் சூரியனுடைய நட்சத்திரத்தில் இருக்கக்கூடிய செவ்வாய், சூரியனுடைய பார்வையில் இருக்கக்கூடிய செவ்வாய், ஓகேங்களா, இது எல்லாம் செவ்வாய் தோஷத்தை வந்து கட்டுப்படுத்தக்கூடிய அமைப்பை உருவாக்கி கொடுக்குங்க. ஓகேங்களா? இது இல்லாமல் செவ்வாய் தன்னுடைய ஆட்சி உச்ச நீடுகள் வீடுகளில் இருக்காங்கன்னு வச்சுக்கோங்க. ஆட்சி வீட்டில், அதாவது மேஷராசி, மேச மேசத்தில் செவ்வாய் இருக்கிறது, விருச்சிகத்தில் செவ்வாய் இருக்கிறது, உச்சம் நம்மளுடைய மகர ராசியில் செவ்வாய் இருக்கிறது, நீசம் கடகராசியில் செவ்வாய் இருக்கிறது. இந்த மாதிரி அமைப்பில் அவங்க இருந்தாலோ, செவ்வாய்க்கு வீடு கொடுத்தவர்கள் செவ்வாய்க்கு வீடு கொடுத்தவர்கள் செவ்வாய் ஒரு ராசியில் இருக்காருன்னா அந்த ராசிக்கு அந்த செவ்வாய் ரிஷபத்தில் இருக்கார், அப்போ வீடு கொடுத்தவர் யாருன்னா சுக்கிரன். ஓகேவா? அப்போ செவ்வாய்க்கு வீடு கொடுத்தவர் அதற்கு கேந்திரங்களில் இருந்தாலோ அதுக்கு கேந்திரங்களில் இருந்தாலோ நவாம்சத்துலேயும் செவ்வாய் பகவான் ஆட்சி உச்ச வீடுகளில் நீச வீடுகளில் இருந்தாலோ, ஓகேங்களா, கண்டிப்பாக தன்னுடைய தன்மையை முழுமையாக குறைத்துக் கொள்வார். ஓகேங்களா? சரி, இந்த மாதிரியான செவ்வாய் எந்த இந்த மாதிரி செவ்வாய்க்கு எந்த மாதிரி சார் இணைக்கலாம் அப்படின்னா, நான் பொதுவாக அந்த காளமாட்டு வைத்தியம் தான் சொல்லுவேன். ஓகேங்களா? பசுமாடு, அதாவது இப்போ என்ன தான் வந்து ஒரு பெரிய காளை வந்து ரொம்ப அதிகமாக திமிரோட களத்தில் இறங்கி வந்தாலும் அது என்ன தன்னுடைய பெண் த பெண் பசு வந்தது அப்படின்னாவே அது மயங்கிரும். அந்த மாதிரி வந்து பார்த்திங்க அப்படின்னா செவ்வாய்க்கு முதல் பரிகாரமாக நம்ம கொடுக்கக்கூடியது ஒரு ஆண் ஜாதகத்தில் ஒரு க ஒரு நல்ல ஒரு ஸ்ட்ராங்காக இருக்கக்கூடிய செவ்வாய்க்கு பெண் ஜாதகத்தில் அதே வீட்டில் இருக்கக்கூடிய சுக்கிரன், ஒரு ஆண் ஜாதகத்தில் வந்து துலாமில் வந்து ஏழாம் இடத்துல செவ்வாய் இருக்கார் அப்படின்னா பெண்ணோட ஜாதகத்தில் அதே வீட்டில் சுக்கிரன் ஆட்சி பலம் பெற்றிருக்காருன்னு வச்சுக்கோங்க, நூறு சதவீதம் இந்த செவ்வாய் தோஷம் அங்கே ஜீரோ ஆயிரும். ஓகே, செவ்வாய்க்கு முக்கியமான ஒரு கண்ட்ரோல் இருக்கிற கம்மி செவ்வாய் தோஷம் எங்கே ஆச்சுன்னு பாருங்கள், ரிஷபத்தில் ஆயிருக்கும் ரெண்டாம் இடமா. ஏழாம் இடம்ன்றது சுக்கிரனோட ஆனதுனால ஏழாம் இடத்தை சொல்லியிருப்போம். ஸோ எப்பயுமே எங்கே தொலைச்சிங்களோ அங்கே தான் தேட முடியும். பன்னிரெண்டாம் இடம் மீனத்தில் சுக்கிரன் உச்சம், அங்கே நம்ம செவ்வாய் தோஷம்னு சொல்கிறோம். அப்போ நாலாம் இடம் சந்திரனுடைய வீடு, அங்கே செவ்வாய் நீஷம், அதனால தோஷம்ன்றோம். எட்டாம் இடம் தன்ஸ்தானத்துக்கே அவர் மறைஞ்சிருக்கிறாரு, அதனால தோஷம்னு சொல்கிறோம். ஓகேங்களா? அப்போ தோஷம் என்பது இதனால தான் கொண்டு வரப்பட்டது. இப்போ இந்த செவ்வாய் தோஷத்துக்கு நிவர்த்தி பார்க்கும்போது நீங்கள் இந்த சுக்கிரனை வந்து முதல் நிவர்த்தியாக நீங்கள் எடுத்துக்கணும். செவ்வாய் இருக்கக்கூடிய ராசிக்கு ஒன்று ஐந்து ஒன்பதில் நேர் ஏழாம் இடத்துல சுக்கிரன் இருந்தாலோ, ஓகேங்களா, அற்புதமான நிவர்த்தி உண்டு. செவ்வாயை பெண் ஜாதகர், ஆண் ஜாதகர் இருக்கக்கூடிய செவ்வாயை பெண் ஜாதகர் சுக்கிரன் இந்த மாதிரி தொடர்புல வந்து சந்திக்கணும். அதுதான் அவங்களுக்கு உண்மையான ஒரு அந்யோன்யத்தை கொடுக்கும். இந்த செவ்வாய் தோஷம் பாதிப்பை கொடுக்காதுங்க. சரி, ரைட். இப்போ உங்கள் பேச்சுக்கு வரனே, செவ்வாய் தோஷத்துக்கு செவ்வாய் தான் இணைக்கணும் அப்படின்னா, இப்போ ஒரு ஜா ஒருத்தருக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா என்ன என்ன பாதிப்புன்னு முழுமையாக தெரிஞ்சு, ஒருத்தருக்கு செவ்வாய் தோஷம் பாதிக்குமா பாதிக்காதுன்னு தெரியாமல் எப்படி நம்ம போய் இணைக்க முடியும்? ஒரு ஜாதகத்தில் வந்து செவ்வாய் தோஷம் பாதிக்கவே இல்லை. உதாரணத்துக்கு வந்து விசாக நட்சத்திரத்தில் வந்து செவ்வாய் பகவான் இருக்கார். அப்போ தன்னை கண்ட்ரோல் பண்ணக்கூடிய இடத்துல செவ்வாய் ஏழாம் இடத்துல இருக்கிறார் அப்படின்னா நீங்கள் எப்படி வந்து அந்த தோஷம்னு தீர்மானிப்பீங்க? அப்போ இந்த மாதிரி தன்னுடைய தன்மையை சமநிலைப்படுத்தக்கூடிய அமைப்பு இருக்கக்கூடிய செவ்வாயை தோஷம்னு நம்ம தீர்மானிக்கிறது முதல்ல தவறு. ஓகேங்களா? அது அந்த அந்த பாவத்துக்குண்டான விஷயங்களை நூறு சதவீதம் செய்யாது, அது தன்னை சமநிலைப்படுத்திக் கொள்ளும் அப்படின்ற விஷயத்தை நம்ம புரிஞ்சுக்கிட்டாவே நம்ம வந்து ஒரு பெரிய விஷயத்தை சாதிச்சிடலாம். ரைட்டா? அதுக்கப்புறம் நம்ம என்ன பண்ணணும் சார் அப்படின்னு பார்க்கும்போது இணைவுகள் தான். அப்போ செவ்வாய்க்கு செவ்வாய் இணைக்கலாமா? இணைக்கலாம். ஒரு போர் ஒரு போர் கிரகத்தை இன்னொரு போர் ஒரு போர்ப்படை தளபதி இருக்கிறாரு, இன்னொரு தளபதியை விட்டு மோத சொல்கிறது, ரெண்டு பேர்த்தையும் இணை இணை சொல்லி யார் வெற்றி பெறாங்களோ பார்த்துக்கிறன்றது அந்த மாதிரி கணக்கு. அது ஏழாம் இடத்துல நம்ம இணைக்கலாம், தப்பு கிடையாது. ஆனால் ஏழாம் இடத்துல மட்டும் இந்த செவ்வாய்க்கு செவ்வாய் இணைக்கிறது தவறுகள் கிடையாது. மற்ற இடங்கள் நம்ம பார்க்கும்போது கொஞ்சம் யோசிக்கணும். ஓகேங்களா? அப்போ ஏழாம் இடத்துக்கு செவ்வாய்க்கு செவ்வாய்ங்கிறது முதல் தரமாக இல்லை, அது ரெண்டாம் தரமாக தான். ஏழாம் இடத்துக்கு செவ்வாய்க்கு சுக்கிரன் தான் முதல் தரம், ரெண்டாம் தரம் தான் ஏழாம் இடத்துக்கு செவ்வாய்க்கு செவ்வாய். ஓகேவா? அப்போ செவ்வாய்க்கு செவ்வாயும் இணைக்கலாம், செவ்வாய்க்கு சுக்கிரன் முதல் தரம், செவ்வாய்க்கு குரு, செவ்வாய்க்கு சந்திரன், இந்த மாதிரி தொடர்புகள்லாம் இருக்கும்போது அந்த இடமானது சமநிலைப்படுத்தப்படும். ஓகேங்களா? இந்த மாதிரி இன்னும் நிறைய விஷயங்கள் செவ்வாய் தோஷத்தில் இருக்குது. செவ்வாய் தோஷம் ஏன் வந்தது, எதுக்கு வந்தது அப்படின்ற விஷயங்கள்லாம் இருக்குது. புராண கதைகள்லேருந்து தான் முதல் முதல்ல இந்த செவ்வாய் தோஷமானது வந்திருக்கு. ஓகேங்களா? இது எல்லாமே வந்து மகாபாரதத்துடைய ஆரம்பமே இதுதான். மகாபாரதம் என்ற அற்புதமான ஒரு கதையுடைய ஆரம்பமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த செவ்வாய் தோஷத்துடைய நிகழ்வு தான். ஓகேங்களா? காந்தாரியுடைய வாழ்க்கை தான் இதோடைய பிரதானமாக சொல்லப்பட்டிருக்கு. ஸோ நம்மளுடைய எல்லா விஷயங்களையும் நீங்கள் வந்து நிறையா ஜோதிடம் மூலியமாக நீங்கள் அறிய முடியும். அதற்கு நீங்கள் பண்ண வேண்டியது என்ன அப்படின்னா, தொடர்ந்து நம்மளுடைய ஆன்லைன் ஆஸ்ட்ரோ டிவி பாருங்கள். இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் ஒவ்வொரு நாளும் பதிவு பண்ணியிருக்கிறோம். இந்த மாதிரி நிறைய விஷயங்களை என்னுடைய திருமண களஞ்சியம் அப்படின்ற நூலில் நானே எழுதி கிட்டத்தட்ட நான் வந்து கிட்டத்தட்ட ஒரு ஆறு வருஷத்துக்கு முன்னாடி இதை வெளியிட்டிருக்கோம். ஓகேங்களா? அற்புதமான ஒரு நூல். இந்த நூல் வேணும் அப்படின்றவங்க நீங்கள் என்னை தொடர்பு கொள்ளுங்கள். உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கொரியர் மூலம் அதை அனுப்பி வைக்கிறேன். ஓகேங்களா? ஸோ இந்த நூல் வந்து ஒவ்வொரு வீட்லேயும் திருக்குறள் மாதிரி இருக்கணுன்றதுக்காக தான் நிறைய விஷயங்களை நான் இதில் பதிவு பண்ணியிருக்கிறேன். உங்களுக்கு வேணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நீங்கள் வாங்கி பயனடையலாம். வாழ்த்துக்கள். எல்லோருக்கும் எல்லாம் கிடைக்கட்டும். நன்றி.